சுருட்டு மடி வலை வாரத்தில் ரெண்டு நாள் யூஸ் பண்ணோம், திங்கள் அண்ட் வியாழன்னு நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த சனிக்கிழமை, ஐ மீன் போன சனிக்கிழமை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் கொண்டு போயிருக்காங்க. அதை கண்டுபிடிச்சி மீனவர்கள் சண்டை போட்டு பிடிச்சிட்டும் வந்துட்டாங்க. ஆக்சுவலாக அதில் ரெண்டு சுட்டுமடி வலையை பிடிச்சு கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாமல், ஏன்னா அவங்க பண்ணது தப்பு. ஆனால் கடலோர படையும் சரி, காவல் படையும் சரி, ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகளும் சரி, அவங்களுக்கு துணை போகிற மாதிரி மற்ற வலையெல்லாம் பிடிக்காம இவங்க கொண்டு வந்த கரைக்கு பிடிச்சு கொண்டு வந்த ரெண்டு வலையிலையுமே ஒரு வலையை பிடிச்சு வச்சுட்டு ஒரு வலையை திருப்பி கொடுக்குறாங்க. அப்புறம் கேட்டாக்கா மீனவர்கள், அப்பாவி மீனவர்கள், என்ன இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், எங்களுக்கு தெரியும், அதை எப்படி சமாளிக்கணும்னு எங்களுக்கு தெரியும், இங்கே வந்து நீங்கள் சொல்கிற கே கேட்கறதுக்கு நாங்கள் இல்லை அப்படின்னு ஒரு அதிகார போக்கில் மெத்தனமாக பேசுகிறாங்க. இது எந்த வகையில் நியாயம்னு மத்திய அரசாங்கம் தான் நமக்கு சொல்லணும்.